சத்தியத்தினுடைய சத்தம் இங்கிலாந்து தேசத்திலிருந்து பூமி எங்கும் தொனித்தது. அங்கிருந்து அநேக மிஷினரிமார்கள் வந்திருந்தாங்க. அங்கிருந்து நிறைய பணம் அவங்க கொடுத்துருந்தாங்க. இங்கே சபைகளுக்கு சபைகள் வளருவதற்கு மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு கொடுத்தாங்க. அது ஒரு ஜென்ரேஷன். அது முடிஞ்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த அது முடிஞ்ச உடனே அவர்களுடைய பிள்ளைகள் ஆலயத்துக்கு வந்தாங்க, ஜெபித்தாங்க, அவங்க அப்படியே கடந்து போனாங்க. ரெண்டாவது. மூணாவது ஜென்ரேஷன் இப்போ இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சபைக்கு வருவதற்கு ஆட்கள் இல்லை. ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதித்தால், கர்த்தருடைய வருகை தாமதிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, தாமதித்தால் அப்படியே கொஞ்சம் இங்கிலாந்து தேசத்தில் வயசான நாலு கிழவிங்க கவுன் போட்டுட்டு அப்படியே மெல்ல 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 ஸ்டிக் ஆட்டிகிட்டே வந்து அப்படியே உட்காருவாங்க. அதுபோல் இங்கேயும் நடக்கும். இது தீர்க்கதரிசனமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கேயும் நடக்கும். எனக்கும் ஒரு வேளை வயசாகிருக்கும், உங்களுக்கும் ஆயிருக்கும். நம்ம எல்லாம் அப்படியே வந்து அங்கே அங்கங்கே உட்காருவோம். ஆனால் பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, நீ என் வசனத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன். நமக்கு முன்னாக இருக்கிற முற்பிதாக்கள் நமக்கு ஒரு அடையாளம். என்னது? எதுக்காக ஆபிரகாமை குறித்து வேதத்தில் ஆண்டவர் எழுதி வச்சார்? ஏன் எழுதி வைக்கணும்? ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன் உண்டு, அவன் விசுவாசத்தில் இப்படி நின்றதுண்டு. எந்த சூழ்நிலையும் இல்லாத பொழுதும், எல்லாம் எதிராக இருந்த பொழுதும் தன்னுடைய சூழ்நிலையை பார்க்காதபடி தேவனை பார்த்த ஒரு தேவ மனுஷன் உண்டு. அதே போல நீ நில்லு என்பதற்காக ஆபிரகாமை எழுதி வைத்தார். ஆமாவா இல்லையா? ஆமென் சொல்லுங்களேன். எதற்காக ஒவ்வொரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையையும் வேதம் எழுதி வைத்து உங்களுடைய கைகளிலே என் கைகளிலே கொடுத்திருக்கிறது? உனக்கு முன்பாக இருக்கிற முற்பிதாக்களை பார்த்து இந்த நல்ல ஓட்டத்தை ஓடு என்பதற்காக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க ஏதோ ஒரு வேத புத்தகத்தில் அல்ல, நமக்கு ஒரு நூறு ஆண்டுகள் முன்பாக வாழ்ந்த முற்பிதாக்களான இங்கிலாந்து தேசத்தை கொஞ்சம் நம்ம பார்த்து ஒப்பீடு செய்வோம். இன்றைக்கு இங்கிலாந்து தேசத்திலே என்ன நடக்குது தெரியுமா? பிள்ளைங்க வந்துட்டு ஒருவேளை அப்பா அம்மாட்ட அம்மா நான் லவ் பண்றேன்னு சொன்னா அம்மா சொல்லுவாங்க, அப்பா கேட்பாங்க, ஒரு பையனா இருந்தா நீ ஏதாவது பொண்ணைத்தானே காதலிக்கிற, உண்டா இல்லையா? நீ ஏதாவது நீ காதலிக்கிறது பிரச்சனை இல்லை, பொண்ணு தானே. ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, அம்மா நான் நான் காதலிக்கிறேன்னு சொன்னா, நீ காதலிக்கிறது பிரச்சனை இல்லைப்பா, யாரை வேணா காதலி கல்யாணம் பண்ணி வச்சிடறோம், ஒரு பையனை தானே காதலிக்கிற. ஏன்னா இன்றைக்கு அங்கே லெஸ்பியனும் கேவும் அதிகமாகி கொண்டே இருக்குது. ரொம்ப சாதாரண கல்ச்சராகி மாறிடுச்சு. இன்றைக்கு திருச்சபைகள் நடத்துவதற்கு திராணி இன்றி மதுபான விடுதிகளாய் மாறிக்கொண்டிருக்கிறது. காலையில திருச்சபை நடக்கும், மாலையில அங்கே மதுபானம் விற்கப்படும். இன்றைக்கு திருச்சபைகள் விக்கிரக ஆராதனையாய் மாறிக்கொண்டிருக்கிறது. திருச்சபைகள் மசூதியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா திருச்சபைக்கு வருவதற்கு ஆட்கள் கிடையாது.
அதனால என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, வேற ஒன்றும் நடக்கல, பெருசா ஒன்றும் அங்க ஒன்றும் மாற்றம் நடக்கல. வசனம் சொன்னது போல கர்த்தர் கைவிட்டார். இன்றைக்கு பிள்ளைகள் மதுபானத்திற்கும் கஞ்சாவிற்கும் இன்னும் அநேக போதை பழக்கங்களுக்கும் அடிமையாகி தெருவிலே கிடக்கிறார்கள். பிரியமானவர்களே, they are lying in roadsides, streets. அவங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அவனுக்கு என்னன்னே தெரியாது. இன்னும் இன்னும் அநேகர் வந்துட்டு அங்கே லெஸ்பியனாக கேவாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க சத்தமா சொல்றாங்க, we proudly say we are lesbian, we are gay. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு படிப்பு படிப்பு என்று சொல்லி படிப்பின் பக்கமாய் நாம் திரும்பிக் கொண்டு இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், படிப்பு ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மையும் தர முடியாது, தேவன் தான் தரணும். ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்றேன், படிப்புக்கு எதிரி அல்ல. கர்த்தர் ஞானத்தை தருகிறவர். தேவனுடைய பிள்ளைகள் தான் ஞானத்தில் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் வசனம் சொல்லுது, நீ தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? நீ கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தால் கர்த்தர் உன்னையும் உன் பிள்ளை உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன்.